ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
நம்ம சாதாரணமாக கூமுட்டை தம்பிங்க கூமுட்டை தம்பிங்க நாம் தமிழர் தம்பிகளை எல்லாம் சொல்கிறோம்ல. நார்மலாக நம்ம சீமானை பற்றி இங்கே யூடியூப்பில் பேசுகிறோம் அப்படின்னா யாராவது கூப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி சீமான் இந்த வீடியோவில் இவ்வளோ கேவலமாக இந்த விஷயத்த பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதை மட்டும் பார்த்துட்டு வந்துடுவோம், அது தேவையானதை மட்டும் பார்த்துட்டு அதுக்கான கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஆனால் இன்றைக்கி ரொம்ப சீரியஸாக உட்காந்து 5லேருந்து 6 நிமிஷம் வரையும் ஒரு வீடியோ உட்காந்து பார்த்தேங்க. அப்போ தான் ஒரு தம்பியாக இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது தெரியுதுங்க. அதாவது நம்ம சீமான் வந்து விக்கிரவாண்டி எலெக்ஷன் கேம்பெயினில் பேசுகிறாரு, அதுக்கு கை தட்டுறாங்க. எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஜோக் ஒன்று இருக்குங்க. ஒரு வாத்தியார் அந்த வருஷத்தோட முதல் நாள் வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு ஜோக் ஒன்று சொல்லுவார். அதை கேட்டு எல்லாரும் விழுந்து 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 சிரிப்பாங்க. இது கடந்த 10 வருஷமா நடந்துட்டு இருந்திருக்கு. இந்த வருஷம் ஸ்கூல் ஆரம்பிச்சப்போ அதே மாதிரி அந்த வாத்தியார் ஜோக் சொன்னாருங்க. எல்லாரும் விழுந்து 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 சிரிக்கிறாங்க. ஒரு பையன் மட்டும் சிரிக்கவே இல்லை. வாத்தியாருக்கு முதல் முறையா ஒரு சங்கடம் வந்துருச்சு. அந்த பையனை கூப்பிட்டு ஏன்பா நீ சிரிக்கல அப்படின்னு கேட்குறாரு. அந்த பையன் சொல்றான், சார் நான் போன வருஷம் ஃபெயில் ஆன பையன் சார் அப்படின்னு சொல்லியிருக்கான். யோசிச்சு பாருங்களேன், செகண்ட் டைம் கேட்கும் போதே அந்த பையனுக்கு ஜோக்கு ஜோக்கா தெரியல. ஒரு 16 வருஷமா ஒருத்தன் ஒரே விஷயத்த பேசிட்டு இருக்கிறான், அதை முன்னாடியே உட்காந்து களஞ்சியம் கேட்டு சிரிக்கிறது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன் களஞ்சியம் முத முறையா இப்பதான் அண்ணன் சொல்ற இந்த ஜோக்கு கேக்குறீங்க? அட பாவிகளா, மனசாட்சியே இல்லாம சிரிக்கிறீங்களே. எனக்கு உங்களை பார்த்தது தான் சிரிப்பு வந்துருச்சு. சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், இப்போ நம்ம சீரியஸாக சீமானை பற்றி பேசிடலாம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. நம்ம மிகப்பெரிய ரஷ்யா துண்டு துண்டா உடைச்சிருச்சுங்க. அதுல லாத்வியா அப்படிங்கிற ஒரு நாடு தனியா துண்டா போயிடுச்சு. அந்த நாட்டுக்கும் தனியா தாய்மொழி இருக்குது, இருந்தாலும் அந்த நாட்டு மக்களும் ரஷ்ய மொழியை கலந்து தான் பேசுவாங்க. அப்பதான் அந்த நாட்டோட அதிபர் ஒரு சட்டம் போட போறாரு. அது என்ன சட்டம் தெரியுமா? இப்ப சீமான் என்ன சட்டம் போடணும்னு சொல்லிட்டு இருக்காரோ அதை காப்பி அடிச்சு அந்த அதிபர் முதல்லயே சட்டம் போட்டாரு. அவருக்கு தெரிஞ்சிருக்கு ஒரு 10-20 வருஷத்துக்கு அப்புறம் சீமான் ஒருத்தர் வந்து இதே விஷயத்த பேசுவாரு அப்படின்னு. சீமான் இதைத்தான் பேசுவாருன்னு தெரிஞ்சு இவர் சொல்றதெல்லாம் முன்னாடியே அவர் காப்பி அடிச்சிட்டாரு. தாய்மொழியில தான் பேசணும், பிற மொழி கலந்து பேசினா ஃபைனாமா. கேட்டீங்கல்ல, இதை அவர் சீரியஸா பேசுறாரு. இந்த சீரியஸா பேசுறத கேட்டு தம்பிங்க வேற சிரிக்கிறாங்க. இப்ப சீமான் என்ன பண்ண போறாருன்னா, இத சீமான் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் இதை அப்ளை பண்ண போறாராமா. தமிழ்நாட்டுல யாருமே பிற மொழி கலந்து பேசிடவும் முடியாது, பேசிடவும் கூடாது. இங்க யூனிஃபார்ம் போடாத தம்பிங்க ஒரு 10,000 பேர் இருப்பாங்களாம். அப்படியே இவங்க கூட்டத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருந்து நீ ஏதாவது பிற மொழி கலந்து பேசினா உன்னை அப்படியே கூட்டிட்டு போய் வெளு வெளுன்னு வெளுத்துருவாங்களாமா. சாத்தாங்குளத்துல வெளுத்தாங்கல்லங்க, அந்த மாதிரி வெளுத்து கொன்னே போட்டுருவாங்களாம். நீ சட்ட ஒழுங்கு வேணாலும் மீறிக்க, சாராயத்தை கூட காய்ச்சிக்க, ஆனா பிற மொழிகள் வந்து பேசக்கூடாது. இந்த கேவலமான ஜோக்கை சீரியஸா பேசியிருக்காரு. இந்த மின்சார பல்பை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? தாமஸ் ஆல்வா எடிசன்னு சொல்லுவோம். செருப்புல அடிப்ப, செருப்புல அடிச்சு போடுவ அப்படின்னு தம்பி ஒருத்தர் சொல்லுவான். என்னடா ஆங்கிலம் கலந்து பேசுற, ஒழுங்கா தமிழ்ல பேசுற அப்படின்னு சொல்லுவான். ஏங்க அவர் பேரு தாமஸ் ஆல்வா எடிசன் தாங்க. பச்சை மட்டை இருக்கு, வெளு வெளுன்னு வெளுத்து போடுவோம், ஒழுங்கா தமிழ்ல பேரு சொல்லு அப்படின்னு சொல்லுவாரு. அப்பதான் நமக்கு தெரியும் நம்ம தப்பா சொல்லிட்டோமேன்னு திருப்பி கரெக்ட் பண்ணி சொல்லுவோம், தாமஸ் ஆல்வா எடிமகன் அப்படின்னு. அப்பதான் நமக்கு மறுபடியும் அடுத்த டவுட் வரும். அந்த சன்னுக்கு ரெண்டு மீனிங் இருக்கு, சூரியனும் இருக்கு மகனும் இருக்கு. இது எடி மகனா எடி சூரியனா அப்படின்னு டவுட்டு கேட்கணும். அப்ப சீமான் சொல்லுவாரு, இடப்பொருள் அறிந்து நீ பயன்படுத்தலாம். இந்த இடத்துல எடிமகனும் பொருந்தும், எடி சூரியனும் பொருந்தும். அடுத்த கேள்வி கேட்பாங்க, ஆகாய விமானத்தை கண்டுபிடிச்சவங்க யாரு அப்படின்னு கேட்டா நம்ம சரி தம்பிகள்னு சொல்லணும். யாராவது ரைட் பிரதர்ஸ்ன்னு சொன்னீங்க வெளு வெளுன்னு வெளுத்து போடுவாங்க. உடனே நீங்க எல்லாம் கேட்கலாம், பிரதர்ஸ்னா சகோதரர்கள் தானே வரும் அப்படின்னு. அப்படி நீங்க பொருளை எடுத்துக்கலாம். ஆனா அதிபர் ஆட்சியில தம்பிகள் தானே, ஏன்னா நடக்கிறது தம்பிகள் ஆட்சி. தம்பின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிட்டா நமக்கு சலுகை கிடைக்கும்ல. இப்ப சொல்லுங்க, ஆகாய விமானத்தை கண்டுபிடிச்சவங்க சரி தம்பிகள். ஏன்பா தம்பிகளா சிரிங்க, நானும் ஜோக்கு தான் சொல்றேன். உங்க அண்ணன் சொல்ற மொக்க ஜோக்குக்கெல்லாம் சிரிக்கிறீங்க, நான் சொல்றதுக்கு சிரிக்க மாட்டீங்களா? மொக்க ஜோக்குனா கூட பரவாயில்ல, 10 வருஷமா சொல்லிக்கிட்டே இருந்த பொக்க ஜோக்கு. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இது ஒலி வாங்கி, ஒலி பெருக்கி இல்லையே, நீங்க கேட்பீங்கல்ல, அதுக்கு பேர் ஒலி பெருக்கி. நான் இந்த பதிவுகளை எல்லாம் துண்டாக்கி துண்டாக்கி சேர்ப்பேன் அல்லவா, அதை நான் என்னோட மேசை கணினியில பண்ணுவேங்க. அந்த கணினியில வேலை செய்யும் போது தட்டச்சு வச்சிருப்பேன், கூடவே ஒரு எலியும் வச்சிருப்பேன். அந்த எலியை நான் எங்கெல்லாம் போகணும்னு சொல்றேனோ அங்கெல்லாம் அந்த கணினி திரையில ஒரு அம்புக்குறி செல்லும். அசிங்கமா இருக்குல்லங்க. ஏன் சொல்றேன்னா, கண்டுபிடிச்சவன் கம்ப்யூட்டர்னு பேர் வச்சிருக்கான், அப்படியே கூப்பிட்டு போக வேண்டியதானே. சும்மா காசு கொடுத்து வாங்குற நம்ம எதுக்கு பேரை மாற்றி வைக்கிற இந்த எச்ச பொழப்பெல்லாம்? முடிஞ்சா நீங்கள் ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சி அதுக்கு பேரை வைங்க. எவனோ கண்டுபிடிச்சி அதுக்கு பேரும் வச்சிருந்தா அதை நம்ம காசை கொடுத்து வாங்கிட்டு ஒளி வாங்கி, ஒளி பெருக்கி, கணினி, மின்சாரம், கற்செவி, குறுஞ்செய்தி, மின்னஞ்சல், இது எதுவும் நம்ம யாரும் கண்டுபிடிக்கல. நம்ம சீமானண்ணன் என்ன தெரியுமா பண்ணுவாரு? தஞ்சாவூர் மண் எடுத்து தாமிரபரணி தண்ணி ஊற்றி சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பானைன்னு ஒரு ப்ரொஃபஸரை வச்சு பெரிய பானை செய்வாரு. இந்த பானையும் அமெரிக்கா காமிச்சு விட்டுருவாரு. அந்த பானை கூடவே இன்னொரு இணைப்பு கடிதமும் செல்லும். அந்த இணைப்பு கடிதத்தில் கீழ்கண்டவாறு அவர் எழுதியிருப்பார். ஐயா சீமானாகிய நான் உங்களுடைய கனிவான கவனத்திற்கு இந்த கடிதத்தை எழுதுகிறேன்.
தஞ்சாவூர் மண் எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பானை. அது பானை இல்லை, பானை இல்லை, பானை. அந்த பானையை நான் உங்களுக்கு கப்பலின் வாயிலாக அனுப்பியிருக்கிறேன். இந்த பானை உங்களை வந்து சேர்ந்தவுடன் கீழ்கண்ட எனது வங்கி கணக்கு எண்ணுக்கு நான் குறிப்பிடும் தொகையை அனுப்பி வைக்குமாறு உங்கள் பாதம் படிந்து கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு தமிழ் தேசியத்துக்கு உண்மையுள்ள சீமான். அந்த அமெரிக்காக்காரனும் அந்த லெட்டர் எடுத்துட்டு, what is this? பனை இல்லை, பனை இல்லை, பனை. உடனே ஏதாவது தற்குறி தம்பியோ யாராவது கமெண்ட்ல வந்து அவருக்கு எப்படி தமிழ் தெரியும் அப்படின்னு கேட்டுறாதீங்க. சரி தம்பிகளே, நான் முதல்ல சொன்னது தான் காமெடி, இப்போ சீரியஸாக தான் பேசிட்டு இருக்கேன். அடுத்தது இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் காமெடி ஒன்று சொன்னார் கேளுங்க. 4 வழி சாலை, அதில் நீ போயிட்டுருப்ப, நீ ஒன்றும் ஓவர் ஸ்பீடாக போவ, இல்லைன்னா ஏதாவது தப்பு பண்ணுவ, அங்கே போலீஸ் யாரும் இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் நீ சிக்குவ. அடுத்த சிக்னல்லே ஒருத்தர் உன்னை நிறுத்தி, தம்பி நீங்கள் ஸ்பீடாக வந்திருக்கீங்கன்னு சொல்லுவார். வழக்கம் போல் நாம் தமிழர் தம்பியாக இருக்கிற நீ என்ன சொல்லுவ? இல்லைங்க அப்படின்னு சொல்லுவ. சான்று இருக்கு அப்படின்னு சான்றை காமிச்சிருவாரு, உடனடியாக ஃபைன். யோசிச்சு பாருங்களேன், இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி உலகத்துல எந்த நாடுகள்லையும் இல்லைல்ல. ஒருத்தர் ஸ்பீடாக போனால் பார்க்காதவங்க யாருக்கு எப்படிங்க தெரியும்? சரிங்க சீமான், இந்த காட்சியை நீங்கள் எதில் பதிவு பண்ணுவீங்க? இச்சு கூட்டலி, இச்சு கூட்டலி, இட்டு கூட்டல் இ, இவ்வு கூட்டல் இ அப்படிங்கிற அந்த புகைப்பட கருவியில தான் பதிவு பண்ணுவீங்களா? இது எப்படி தமிழில் மாத்துறது? இச்சு கூட்டலி சிசிடிவி அப்படின்னு எழுதிக்கலாமா? எனக்கு இந்த சிசிடிவி கேமராக்கெல்லாம் தமிழ் பேர் தெரிலங்க, நீங்களே ஒரு பேர் வச்சு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. மிஸ்டர் சீமான், நீங்கள் சொன்ன இந்த இத்து போன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கான்செப்டு அது வந்து செத்து போய் இப்போ திருப்பியும் பிறந்தே வந்துருச்சுப்பா. ஆனால் இதில் என்ன பெரிய ஃபன்னுனா, இதை கேட்டு நம்ம இயக்குனர் களஞ்சியம் விழுந்து விழுந்து சிரிச்சு கை தட்டினாரே, அதை பார்க்கும்போது தான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. நீங்கள் எத்தனை தடவை ஃபெயில் ஆனாலும் சிரிக்கத்தான் செய்வீங்க, அப்படிப்பட்ட ஒரு ஸ்டூடெண்ட்டுங்கிறது இப்போ தான் தெரியுது. ஏங்க இப்போவும் சொல்கிறேன், தமிழ் மொழி ரொம்ப சிறந்தது. இதை என்னமோ சீமான்தா காப்பாத்துற மாதிரி ரொம்ப பேசிட்டு இருக்காரு. தமிழ் மொழியெல்லாம் என்னைக்கும் அழியவே அழியாது. நல்லா கேட்டுக்கோங்க சீமான், மனுஷன் தோன்றப்போ மொழி தோன்றவே இல்லை. அப்ப எல்லாமே உடல் மொழி தான். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நீங்க மூக்க நோண்டுறீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மொழி தான். வலது மூக்க நோண்டினா பசிக்குது, இடது மூக்க நோண்டினா தூக்கம் வருதுங்கிற மாதிரி எல்லாம் கோட் வேர்டு தான். இந்த மொழிகளோட சக்சஸ் என்னன்னு தெரியுமா? பாடி லாங்குவேஜை விட இந்த லாங்குவேஜ் வந்து சீக்கிரம் கம்யூனிகேட் பண்ணி அவங்கள புரிய வைக்கலாம். கம்யூனிகேஷனுக்கான மொழி தான். மனுஷனை விட எல்லாம் மொழி பெருசு கிடையாது. நம்ம ஊர்ல வாய் பேச முடியாத குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த மொழியும் கிடையாது. உடனே அவங்கள போய் அவன் தமிழ் இல்லை, மலையாளி இல்லை, தெலுங்கன் இல்லைன்னு சொல்ல முடியுமா? தமிழ் மொழியை பேச தெரிஞ்சவன் மட்டும்தான் தமிழன்னா அந்த குழந்தை யாருப்பா? மொழி அப்படிங்கிறது நான் சொல்லணும்னு நினைக்கிற விஷயத்த அவங்க கிட்ட சொல்லி அவங்களுக்கு அது புரியணும். எல்லா மக்களோடும் கலந்து பேசுறதுக்கு பொது மொழியா ஆங்கில மொழி இருந்தா ஆங்கிலத்தை பயன்படுத்துவோம். நான் தமிழன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாழையாருக்கு அந்த பக்கம் போய் தமிழ்ல பேச முடியாது, அதுக்கு பேரு கிறுக்குத்தனம். சேட்டா നിങ്ങളുടെ കടയത്തെ ആപ്പും മുട്ടക്കറിയും പുട്ടും കടലയും തന്നാ நல்லா அடிச்சுட்டு நான் போவோம். ചേട്ടാ ഞാൻ വൈകുന്നേരം വരുമ്പോൾ തിരിച്ചു വരും, அப்போ എനിക്ക് പൊറോട്ടയും ബീഫും റെഡിയാക്കി വെക്ക്, ഞാൻ നാട്ടിൽ കൊണ്ടുപോയി കൊടുക്കാം, അവരെല്ലാവർക്കും ഭയങ്കര ഇഷ്ടമാണ്. அப்படி மட்டும் பேசுனீங்கன்னு வைங்களேன், சேட்டனே சந்தோஷத்துல 2 பீஃப் எக்ஸ்ட்ரா வைப்பாரு. அவரே கேட்பாரு, நீ தமிழனല്ലേ, நீ எങ്ങനെ மலையாளம் சம்சாரிக்கணே அப்படின்னு கேட்பாரு. நீ ஏன் நல்ல மலையாளம் பேசுற அப்படின்னு அவர் தமிழ்ல சொல்லுவாரு. ஒரு தமிழை மலையாளத்துல பேசுறதும் ஒரு மலையாளி தமிழ்ல பேசிக்கிற அந்த கான்வர்சேஷனு ரொம்ப அழகா இருக்கும். குழலினிது யாழினிது என்பர் மழலையர் தம் மக்கள் சொல் கேளாதவர். மழலை மொழியில பேசுற அழகே அழகுதான் சீமான். இந்த அழகையெல்லாம் விட்டுட்டு அந்த மலையாள சேட்டங்கிட்ட போய் மாலையில் நான் திரும்பி வரும்போது மைதாவில் அடி வாங்கிய ரொட்டியும் மாட்டுக்கறியும் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தா அவர் உன்னை மேல இருந்து கீழே வரையும் பார்க்க மாட்டாரு. தம்பிகளா இதுக்காச்சும் கை தட்டுங்கப்பா. சீமான் சொல்ற மொக்க காமெடிகளுக்கு மட்டும்தான் சிரிப்பீங்களா? நானும் ஒரு காமெடி ட்ரை பண்ணியிருக்கேன், சிரிக்கலாம்ல. மிஸ்டர் சீமான், எல்லாருமே அவங்கவுங்க விருப்பத்துக்கு தான் ஒவ்வொன்றும் செய்வாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு வெறித்தனமா நீங்க இதைத்தான் செய்யணும்னு சொல்றதும் ஒரு பாசிசம் தானே. தமிழ் மொழியோட நீண்ட நெடிய வரலாற்றில் நீங்க இருக்கிற காலம் ரொம்ப ரொம்ப கம்மியானது. எங்கிருந்தோ வந்த அறிஞர்கள் எல்லாம் இங்க இருக்கிற நம்ம தமிழ் மொழியை கத்து இங்கே வாழ்ந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. திருக்குறளை கூட உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தது திருவள்ளுவர் கிடையாது, தமிழர் கிடையாது, ஒரு ஆங்கிலேயன். அந்த ஆங்கிலேயன் மொழி வெறியோட ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சிருந்தா திருக்குறள் கூட நம்ம யாரு கையிலையும் கிடைச்சிருக்காது. இங்கேயே இருந்த தமிழர்கள்னு சொல்றவங்க எத்தனையோ பேரு தமிழ் மொழியை அழிக்கிறதுக்கு எத்தனையோ பாடுபட்டிருக்காங்க. ஆனா வெளியே எங்கேயோ இருந்து வந்தவங்கெல்லாம் தான் போராடி தமிழ் இலக்கியங்களையும் தமிழ் புத்தகங்களையும் காப்பாத்தி கொடுத்துருக்காங்க. அவ்வளவு ஏன் சீமான், நீங்க அப்பப்போ ஒரு காமெடி சொல்லுவீங்கல்ல, எங்க அப்பா நாத்தாலாம் மஞ்சப்பை தான் எடுத்துட்டு போனாங்கன்னு. அப்ப என்ன உங்க அப்பா நாத்தாலும் கார்லயா போனாங்க? உங்க அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு 2 கார் வச்சிருந்தாங்களா? வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச காரை உங்களுக்கு திரள் நிதி வாங்கி அதுல இருந்து காரை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு அதுக்கு பேரு மகிழுந்து அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு போவாய் போவாய் அந்தோ போவாய். இது யாரு சொன்னானெல்லாம் தெரியல, ஆனா யாரோ சொல்லியிருக்காங்க. தம்பிகளா, நான் சீரியஸா ஒரு 6 நிமிஷம் உங்க அண்ணன் பேசுறத கேட்டேன், அவ்வளவு ஜோக்கா இருந்துச்சு. மொத தடவை கேட்கறதுனால எப்படா 10 வருஷமா இதே ஜோக்கை கேட்டு இன்னும் கைத்தட்டிக்கிட்டே இருக்கீங்க?
அந்த ஒரே தடவை ஃபெயிலான அந்த மாணவனுக்கு கூட கொஞ்சம் அறிவு வந்துருச்சு. உங்களுக்கெல்லாம் எப்போ வரும் அப்படிங்கிறது தான் எங்களோட கேள்வி. தமிழ் மொழியவே நீங்கள் தான் காப்பாற்றுறங்கிற நிலைமைக்கு நம்ம தமிழ் மொழி போகலப்பா. ஏதோ தமிழ் மொழியை வச்சு நீங்கள் பேசி சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க, சம்பாதிச்சுக்கோங்க, போங்க போங்க போங்க. வெக்கங்கட்ட சீமானே பேசும்போது நம்ம பேசுறதுக்கு என்னங்க, பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.